திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி நாற்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருவேணுபுரம். திருமுறை ஒன்று ஒன்பதாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் சுவாமி திரும்ப தன்னுடைய இல்லத்துக்கு வருவதற்கு முன்பாக திருக்கோவிலுக்கு சென்று பின் தன் இல்லத்துக்கு செல்றாங்க. தூரத்திலேயே சீர்காழி பதியை பார்த்த உடனே இந்த பதிகத்தை பாடுறாங்க ஐயா. வேணுபுரம் என்பது சீர்காழி பனிரெண்டு பேரிலே ஒன்று. திருச்சிற்றம்பலம். வண்டார்குழல் அரிவையொடும் பிரியாவகை பாகம் பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமான் ஊர். உமையை ஒரு கூறாக கொடுத்து பெண் தாங்கிய பெம்மான் அந்த வண்டுகளெல்லாம் சூடும்படியாக நல்ல மலர்களை வைத்திருக்கக்கூடிய கூந்தலுடைய உமையை பிறை சென்னி பெருமான் ஊர் தன் தாமரை மலராள் உரை தவள நெடுமாடம் விண் தாங்கு போலும் மிகுவேணுபுரம் அதுவே. அதுவேன்னு சொல்றதுனால தூரத்திலே இருந்து சீர்காழிப்பதியை பார்த்து பாடிய பாடல் பதிகம் இது. குளிர்ந்த தாமரை மலரால தாமரை மேல இருக்கக்கூடியவங்க திருமகள் அந்த லக்ஷ்மி எப்போதும் உறைந்து இருப்பாங்களாம் சீர்காழியில. தவளைனா வெண்மை, நல்ல வெள்ளை வெள்ளைன்னு பெயிண்ட் அடித்த அந்த சுண்ணாம்படித்த வீடுகள் மாடம் அப்படி இருக்கும்போது அது விண்தாங்கு போலும் விண்ணளவு இருக்கக்கூடிய உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மிகு வேணுபுரம், எல்லா விதமான புகழும் மிகுந்த வேணுபுரம் அதுவே. படைப்பும் நிலை இறுதி பயன். அது என்ன பண்ணா படைத்தல், காத்தல், அழித்தல். பயன்கிறது அருள்தல். இந்த மூன்றும் நமக்கு நடந்ததுன்னா முடிவு என்னன்னா பயன். அப்ப ஐந்தொழில் புரிவார் சிவபெருமான். இங்க நான்கு தான் சொல்லியிருக்கார். ஒன்று மறைத்தல். அந்த மறைத்தல் அருளினால், அருளுதல்னால் மறைத்தல், அதனாலே அருளில் அது அடங்கும். ஆக நான்கு சொல்லப்பட்டுள்ளது. மறைத்தல் அருளில் அடங்கும். அப்படிப்பட்ட பெருமான் பரு அவர் எப்படிப்பட்டவர்னா பருமையோடு நேர்மை கிடை, நேர்மை பருமையோடு நேர்மை அப்படின்னா அண்டத்துக்கும் பெரியவர், அண்டத்து அப்பால் இருக்கிறவர். பருமை எல்லாத்துக்கும் பெருசு, அவர் பெரியவர். நேர்மையான நுணுக்கரிய நுண்ணுணர்வு, அந்த நுட்பு அணுவுக்குள்ளே அணுவாக இருக்கிறார். அப்படிப்பட்ட நுட்பமாகவும் இருக்கக்கூடிய பெருமான் கிடை பல்கணம் உடையான், நல்ல வேதம் மோதக்கூடிய கணங்கள் பூதகணங்களை உடையவர். கிரி பூதப்படையான், அப்படியே இருக்கக்கூடிய அந்த பூதப்படை எப்போதும் சுற்றியே இருக்கும்.
ஊர் புடை பாளையின் கமிகினோடு புன்னை மலர் நாற்றம் விடைத்தே வரு தெண்டல் மிகு வேணுபுரம் அதுவே. நல்லா அங்கே கமுகுடைய பாளைகள் இருக்கும், அதெல்லாம் நல்ல மலர்கள், அந்த ரொம்ப வாசனையும் புன்னை மலரும். ஏன்னா கடல் கடல் சார்ந்த இடமெல்லாம் புன்னை மரம் நிறைய. அந்த புன்னை மனமும் நாற்றம்னா மனம் அது வந்து மெல்லியதாக தென்றல் வீசக்கூடிய நறுமணத்தோடு கூடிய வேணுபுரம் ஆகும் அதுவே. கடம் தாங்கிய கரியை அந்த மதநீர் வைத்து கொண்டு வரக்கூடிய தாருகாவனத்திற்கு அமைத்து அனுப்பிய அந்த மாய யானை, அந்த யானை என்ன பண்றாரு, அவர் வெறுவ உரி போர்த்து அந்த தாருகாவன அவங்கெல்லாம் அப்படியே பயந்து என்ன ஆக போதும் ஏதாக போதும்னு பார்த்தா யானையை உரிச்சு விட்டார். அவங்க நிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. வெறுவ உரி போர்த்து படம் தாங்கிய அரவ குலை பரமேட்டி தன் பல ஊர், ரொம்ப பழமையான, அது மட்டும் இல்லை, காதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா பாம்பு வச்சுக்கிட்டு இருக்காராங்க. காதணி மாதிரியே பாம்பு அரவத்தை வச்சு போட்டிருக்காரு. அதான் படம் தாங்கிய அரவ குலை பரமேட்டி, பரமேஸ்வரன் எல்லாருக்கும் மேலானவன். உடனே பாம்பு எப்படி காதணியாக மாட்டியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ பாம்பு போன்ற காதணி வருது பாருங்க, அதை நம்ம மாட்டிக்கலாம். ஆனால் பாம்பையே மாட்டுறது யாருன்னா அவரால் தான் முடியும், நம்மளால முடியாது. நடம் தாங்கிய நடையார் நல பவள துவர்வாய் மேல் விடம் தாங்கிய கண்ணார் பயில் வேணுபுரம் அதுவே. இந்த வேணுபுரத்தில் உள்ள மகளிர்களுடைய நடை பார்த்தோம்னா அவ்வளவு அழகான நடையாகவும், அவருடைய வாய்கள் பவளம் போன்ற சிவந்த நிறமாகவும் இருக்கும். விடம் தாங்கிய க கண்களிலே விஷம் தாங்கிய இருப்பார்கள். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னால், விஷம் சாப்பிட்டாதான் இறப்பாங்க. ஆனால் இந்த பெண்களுடைய கண்கள் பார்த்தவொடனே அவன் இறந்துருவானான் அந்த காம நோயினால். அப்படிப்பட்ட கண்ணுடைய விஷம் தாங்கி வரக்கூடிய இதெல்லாம் வந்துங்க சம்பந்தர் சம்பந்தர் தான் எதுலேயுமே. பயில் வேணுபுரம் அதுவே, இது மாதிரி எவராலும் எழுத முடியாது உண்மையிலே. அப்படிப்பட்ட மகளிர்களெல்லாம் இருக்கக்கூடிய வேணுபுரம் அதுவாகும். தக்கன் தன் சிரம் ஒன்றினை அறிவித்து, பாருங்க, தக்கனுக்கு சிரம் ஒன்றினை அறிவித்துன்னு சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்னா அவனுக்கு கூட நிறைய தலை இருக்கு. அதாவது தக்கன் சிரத்தை அரித்து அவன் தனக்கு மிக்க வரம் அருள் செய்த. இப்போ ஒரு தலையை அறுத்துட்டா அவன் இருக்க மாட்டான் இல்லையா? ஆனால் இருக்கான், ஏன்னா அருள் செய்தார்னு சொல்றார். இதெல்லாம் ஆய்வுக்குரிய விஷயங்கள், சாதாரணது. இப்போ தக்கனை பற்றி நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம் போல தான்.
அப்படிப்பட்ட நிலையில அருள் செய்த என் விண்ணோர் பெருமான் ஊர், விண்ணவர்களுக்கெல்லாம் மகாதேவன் தேவத்தலைவன் ஊர். பக்கம் பல மயில் ஆடிட, நல்லா மயில்கள் எல்லாம் ஆடுமாம். மேகம் உழவு அதிர, மேகமெல்லாம் டமடமா டமடமான்னு ஒரே முரசு ஒலி அப்படி வெடிக்கும். மிக்க மது வண்டு ஆர் பொழில் வேணுபுரம் அதுவே, வண்டு ஆர் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த வேணுபுரமாகும். நானாவித உருவான் நம்மை ஆழ்வான். அப்படியே பெருமான் எண்ணங்களை என்ன என்றோமோ அந்த எண்ணப்படியே அவன் ஆட்கொள்வான். அவங்கள கூத்தனாவே தியானிக்கிறவங்களும் கூத்தனாவே வருவான். திருமேனியா தியானிக்கிறவன் திருமேனி, மகேஸ்வரனா தியானிக்கிறவனுக்கு மகேஸ்வரன். ஆரொருவர் எவ்வண்ணம் அந்த தியானம் செய்கிறார்களோ அவ்வண்ணம் வந்து அருளக்கூடிய தன்மையுடைய பெருமான். நணுகாதார்வானார் திரிபுரம் மூன்று எரி உண்ண சிலை தொட்டான். அப்படியே எடுத்தார் அம்ப அந்த அக்னி கலையாலே முப்புறத்தை எரித்தார். தேனார்ந்து எழு கதலி கனி உண்பான் திகழ் மந்தி மேல் நோக்கி நின்றிறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. அப்படியே இந்த கதலி மரம் அவ்வளோ உயரமாக இருக்கும். ஏன்னா குரங்கு ஏறி போய் அந்த தேன் பழா அந்த வாழைப்பழத்தை சாப்பிட முடியாமல் இறங்கும்னா வருத்தப்படுமா. அப்படிப்பட்ட குரங்கு வந்து ஏற முடியல. அது என்ன இன்னொன்று மேல் நோக்கி நின்று இறங்கும்னு இன்னொரு இருக்கும். அது என்னன்னா குரங்கு பார்த்தீங்கன்னா இறங்கும் போது தன் தலை குப்புற அப்படியே மேலே பார்த்த மாதிரியே விறு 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 விறுன்னு கீழே இறங்கும். அதை பின்னோக்கியே அப்படியே இறங்கும். அதுதான் பாதுகாப்பதுக்கு. ஆகவே இது ஒரு ஒரு பக்கம் அதனுடைய இயற்கையினுடைய அமைப்பு, இன்னொரு பக்கம் இயற்கையினுடைய வர்ணனை. உச்சிக்கே போயிட்டாங்க ஐயா. ஆனால் அப்படிப்பட்ட குரங்கே ஏற முடியாத அளவுக்கு வாழை மரம் இருக்குன்னா பாருங்க. மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெறுவி மிக்க அஞ்ச கண்ணார் சலம் மூடி கடல் ஓங்க. அப்படியே மண்ணும் விண்ணு எல்லாம் அப்படியே கலங்கி நிற்கிது. கடல் அப்படியே மட்டம் உயர்ந்துக்கிட்டே போகுது. ஊழிகாலம் அப்படியே வருது. அப்போ தான் பெருமான் உயர்ந்தான் ஊர் தோணிபுரத்தான். அதான் தோணி போட்டுன்னு வந்து நம்மெல்லாம் கரை சேர்க்க வரக்கூடிய பெருமான் தோணிபுரத்தான் ஊர். தன்னார் நறுங்கமலம் மலர் சாய, கமலம்ன்றது நல்ல தாமரை மலர் சாய இல. அது எப்படி சாயுதான் தாமரை? இந்த வாழை மீன்கள் வந்து போய் தம்மு டிம்முன்னு குதிக்குதான். விண்ணார் குதிகொள்ளும் வியன் வேணுபுரம் அதுவே. இது குதிக்கிறது வானத்துக்கு போகிற மாதிரி தையா தக்கான அந்த மீன் குதிக்குதான். அதில் தாமரையெல்லாம் அப்படி எப்படியுமா சாய்தான். அப்படி வளமையான ஊர் தான் இந்த வேணுபுரம் ஆகும். மலையான் மகள் அஞ்ச, அந்த இமவான் மகள் பர்வதவர்தினி அஞ்சும்படியாக வரை எடுத்த வலி அரக்கன் கைலாய மலை, அதாவது வரை எடுத்த அரக்கன், வலிமையுடைய அரக்கன், தலை தோல் அவை நெறிய சரண் உயிர் வைத்தவன் தன் ஊர். சும்மா ஒன்றும் இல்லைங்க, பெருவிரல் நகம்தான் வச்சாராம். நுதின்றது நுனி, ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நகம் அப்படி மெதுவாக வச்சாரு, அவ்வளோதான், அவங்க முடிஞ்சு போச்சு. தலை தோல் எல்லாம் நெறிஞ்சு போச்சு. கலை ஆறோடு ஆரங்கம் சுருதி. சுருதிங்கிறது வேதம், அந்த வேத தொகுதியை தான் சுருதின்னு சொல்லுவாங்க. தொகை அருளிய விரிவு வேதாந்தம். கற்றோர் மிகு கூட்டம் விலை ஆயின சொல் தேர் தரு வேணுபுரம் அதுவே. கற்றவர்கள் கூட்டத்தில் ரொம்ப விலை மதிப்புடைய சொல்கள் தான் வரும். சும்மா சாதாரண விஷயங்கள்லாம் அவங்க பேசவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கற்றோர்கள் வாழக்கூடிய இருந்து அது பெருமானை பற்றியே சிந்திச்சு பேசுவாங்களாம். அப்படி இருக்கக்கூடிய வேணுபுரமாகும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா தேர்தல்னா ரொம்ப தேர்ந்த சான்றோர்கள், சும்மாலாம் இல்லைங்க. விளையாட்டுக்கு கூட தன்னுடைய தரத்தை குறைச்சிக்க மாட்டாங்க. அப்படியே எப்போதும் இயல்பாகவே உயர்ந்த தரமுடையவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட வேணுபுரமாகும். வயம் உண்ட அம்மாலும் அடி காணாது அலமாக்கும் பயனாகிய பிரம்மன் படுதலை ஏந்திய பரன் ஊர். வயம்னா உலகு. உலக உண்டவர் யாரு? நம்ம கண்ணன். என்ன சாப்பிட்ட? மண்ணு சாப்பிட்டியா? வாயக்காரன்னு உலகத்தை காட்டினார். அதான் உலகு உண்ட அம்மாலும் அந்த திருமாலும் அடிகாணாது அளமாக்கும். திருவடிக்காக போறாரு, கீழே பார்க்க முடியல. பயனாகிய பிரம்மன் படுதலை ஏந்திய பரனூர். ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல. சுவாமி கபாலம் ஏந்தி பிரம்ம கபாலத்தை ஏந்தி போறார், பிச்சை எடுக்கார். அப்படிப்பட்ட பரன் பரமேஸ்வரன். பரம்னா மேலே, நம்ம வீட்டில் சொல்கிறோம்னா பரனில் வை அப்படின்னு, ஆனால் மேலே, மேலோர்க்கு மேலோர்க்கு மேலோன் கான். அப்படிப்பட்ட பெருமானுடைய ஊராகும். கயம் மேவிய சங்கம் தரு களி விட்டு உயர் சென்னல் வியன் மேவி வந்து உறங்கும் பொழில் வேணுபுரமே. இந்த கயம் மேவிய, கயம்னா கடல்ல வந்து சங்கு இருக்கும். கடல் மீ கயம் மேவிய சங்கு என்ன பண்ணுமா, அந்த சுழி விட்டு அது அந்த அப்படியே அந்த அந்த களி விட்டு உப்பங்களி எல்லாத்தையும் விட்டுட்டு உயர் சென்னல் வியன் மேவி வந்து உறங்குமா. அப்படியே அந்த சிப்பி அந்த வந்து வந்து இந்த வயல்வெளியில வந்து, ஏன்னா கடல் சார்ந்த இடம் இல்லவா, அங்கே அப்படியே அங்கே வந்து அங்கே வந்து தூங்குமா. அதுக்கு ரெஸ்ட் எடுக்கிற இடம் வந்து அந்த சென்னல் விளையக்கூடிய வயல்களாம். அப்படிப்பட்ட பொழில் சூழ்ந்த வேணுபுரம் இதுவே ஆகும். அதுதான். மாசு ஏறிய உடலார் குளிக்காது உடம்பெல்லாம் தூசி குப்பை அப்படி இருக்கக்கூடிய உடலார் அவர்களால் சமணர்கள். அவங்க குழுக்களோடு தேரர் பௌத்தர்கள் புத்தர்கள் தேசு ஏறிய பாதம் வணங்காமை தெரியான் ஊர். ஒளி பொருந்திய திருவடியை வணங்குறடா என்ன பயனு? கற்றதனால் யாது பயன் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின்.
அதான் முற்றிய அறிவுடைய இறைவனுடைய திருவடியை வணங்காம, இறைவனை வணங்காது இந்த படித்த கல்வி என்ன பயனப்பா உனக்கு? அது படி உப்பு, படிப்பல்ல, அது படி உப்பு. ஒரு அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம். அதான் சொல்லிட்டாரு, தேசேறிய பாதம் வணங்காமை தெரியான், அவனை அறிய முடியாது சாமி. பக்தி வலையில் படுவோன் காண்க. எந்த எதிர்பார்ப்புமே இல்லை, நீ தான் எனக்கு வேணும்னு ஒருத்தன் அடம் பிடிக்கிறானா அவன் அந்த பிறவியில முக்தி கிடைத்துரும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. எது வேணாலும் நடந்துட்டு போட்டோம், ஆனால் நீ மட்டும் என் கூட இருக்கணும், நான் உன் கூட இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். யாருமே என்னை வேண்டான்னு சொல்லிட்டா கூட பரவாயில்லப்பா, என்னை கொண்டு போய் குப்பையில் போட்டால் கூட பரவாயில்ல, எனக்கு யாருமே எனக்கு வேணாம், யாருமே என்னை பிடிக்கலன்ட்டாங்க, பரவாயில்ல சாமி, ரொம்ப நன்றி. ஆனால் ஒரே ஒருவர் எனக்கு ரொம்ப பிடிச்சவர், அவன் தான் இன்பன் அப்படின்னு ஒரு உயிர் தெளிஞ்சிருச்சுன்னு சொன்னால் சத்தியமான பிறவி முக்தி பிறவியாக கட்டாயமாக இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. தூசு ஏறிய அல்குல் துடி இடையார் துணை முளையார் வீசு ஏறிய புருவத்தார் வேணுபுரம் அதுவே. இந்த மகளிர்களை எல்லாம் பெருமைப்படுத்தக்கூடிய சொல்களை சொல்றாரு. தூசுனா ஆடை, துடினா அந்த இடையினுடைய உடுக்கை போன்ற அமைப்பு, மற்றவையெல்லாம் திருவருள். வீசி எரிய புருவத்தார்னா அப்படியே அந்த கண்களாலேயே தங்களுடைய மிகப்பெரிய பெண்மையினுடைய அந்த ஆளுமையை காட்டக்கூடிய அளவுக்கு உயர்ந்த வலிமை மிக்க புருவங்களை உடைய பெண்கள் இருக்கக்கூடிய வேணுபுரம் அதுவே. பதினோராவது பாடல். வேதத்து ஒளியானும் யாரு? பிரம்மன். மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தினில் மனம் வைத்து எழு பந்தன பாடல். அது இப்படிப்பட்ட பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மன் வந்து வழிபாடு பண்றார். வேதங்களை எல்லாம் சொல்லி வழிபடக்கூடிய பிரம்மன் வந்து இறைவனை வழிபட்டதுனால சுவாமிக்கு பிரம்மபுரீஸ்வரர்னு பேரு. அப்படிப்பட்ட வேணுபுரம் தன்னை பாதத்தினில் மனம் வைத்து, அந்த திருவடியிலேயே மனம் வைத்து எழு பந்தன் அப்படியே நினைப்புலேயே எப்போதும் தூங்கி எழும்போதும் பிறப்பு எழும்போதும் அப்படியே குளிக்கும் போதே அம்மையே அப்படியே அழுகுறாரு, அப்பா அழுகுறாரு இல்லையா? அதான் அப்படிப்பட்ட பெருமான் அவர்தான் இவை பத்தும் இசை வல்லார். இந்த பாடல்களை இசையோடு பாடக்கூடியவர். கேதத்தினை இல்லார். முதல்ல சொல்றார் எழு பத்தன் பாடல் ஏதத்தினை இல்லா, ஏதம்ன்றது குற்றமே இல்லாத இந்த பத்து பாடல் அவர் நல்லதையே செய்யக்கூடியது. இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினை இல்லார். அது என்ன கேதத்தினை இல்லைன்னா துன்பம், கேது வீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க வீடு கேது வீடுனா துன்பமே அவங்க அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆனால் துன்ப வீடுங்கிறது கேது வீடுன்னு மாதிரி அப்போ இப்போ அதுக்கு பொருளே தெரியாமையே போயிடுச்சு. ஆனால் ஞானசம்பந்தர் நமக்கெல்லாம் பொருள் கொடுக்கறதுக்காக துன்பம்னு பேர். அந்த துன்பத்தில் இருக்கக்கூடிய நிலையிலே இருந்து விடுபடுவார்கள், சிவகதியை பெறுவார். இதான் முக்கியம்.
துன்பம் வந்து போகும், ஆனால் சிவகதி எப்போதும் தங்கியிருக்கும் அந்த உயிருக்கு. அது மீண்டும் பிறப்புண்டு, அது பிறப்பல்ல, திரு அவதாரம்னு சொல்லணும். அது ஒரு காரியத்துக்காக இறைவனுடைய ஆணை வழி வருவது திரு அவதாரம், வினை வழி வருவது பிறப்பு. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம ஆணை வழி வரணுமா இல்லை விதி வழி வரணுமா, அதாவது வினை வழி வரணுமாங்கிறது நம்மளே முடிவு பண்ணிக்கணும். அது வந்து பெருமான் நமக்கு பேப்பர் நம்ம கையில் கொடுத்துட்டாரு, இனிமேல் பரீட்சை எழுத வேண்டியதா, பாஸ் ஆக வேண்டியதான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.